அன்றைக்கு இருபால் ஆசிரியர் பெருமக்களே, உங்ககிட்ட நிறைய பேசணும்னு வந்தேன். தலைவர் 2 நிமிஷம் சொல்லிட்டாரு. உண்ணாவிரத்துல டைம் கிடைக்கும், அப்ப பேசிக்கலாம். அப்ப பேசிக்கலாம். நன்றி, இந்த வாய்ப்புக்கு நன்றி. தோழர்களே, இதற்குத்தான் ஆசைப்பட்டேன் பாலகுமாரா கேள்விப்பட்டிருக்கோம். நிச்சயமாக இந்த ஒற்றுமையை பார்க்கிற பொழுது உள்ளபடியே தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் உங்களுடைய ஒற்றுமையை பாராட்டுகிறது, வாழ்த்துகிறது. நிச்சயமாக இந்த தொடக்கப்பள்ளி ஆசிரியர்கள் பணிபுரிகிற அனைத்து பிரிவு ஊழியர்கள், ஆசிரியர் பெருமக்களும் ஒன்று சேர்ந்து இன்றைக்கு கோரிக்கைக்காக முன்வந்திருக்கிறீர்கள். நிச்சயமாக உங்களுடைய நீங்கள் இன்று வைக்கப்பட்ட கோரிக்கையில் நிச்சயம் வெற்றி பெறும், மாற்று கருத்து இல்லை. அந்த கோரிக்கை வெற்றி பெறுவதற்கு தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் உங்களோடு பக்கமாக இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் உறுதி தெரிவித்துக் கொள்கிறேன். தோழர்களே, இன்றைய முதல்வர் மரியாதைக்குரிய மு க ஸ்டாலின், 2 நிமிஷத்தில் முடிச்சுக்கிறேன், எதிர்கட்சி தலைவராக இருந்தாரு. அரசு ஊழியர்கள் தனியாக போராட்டம் நடத்தணும், ஆசிரியர்கள் தனியாக போராட்டம் நடத்தணும். போராட்டம் நடத்த இடத்துல நாங்க கூப்பிட மாட்டோம், அவரே வந்துருவாரு. வந்து நீங்க இப்போ கல்லுல நார் உரிக்க பாக்குறீங்க, நீங்க சொல்றது ஒண்ணு காது கொடுத்து கேட்க மாட்டாங்க, பொறுத்துருங்க, கழகாட்சி வந்துரும், வந்துட்டா உங்க கோரிக்கை எல்லாம் நிறைவேற்றுறேன், உங்க வாழ்க்கையில தேனாரும் பாலாரும் ஓடும் என்று நான் சொல்லலைங்க. இன்றைய முதல்வர் மரியாதைக்குரிய மு க ஸ்டாலின் சொன்னார் இல்லைங்களா? நான் இட்டு கட்டி சொல்லல, அவர் சொன்னது சொல்ல. தேர்தல் அறிக்கையில் இடம்பெற்றது, பரப்புரையில பேசினாரு, போற இடத்துல பேச, ஒரு நாளைக்கு 100 முறை அரசு ஊழியர்கள் ஆசிரியர் என்ற வார்த்தை அவர் வாயில் 100 முறை வந்தது, உச்சரித்தது. ஆனா நம்ம தயவுல 27 சட்டமன்ற உறுப்பினர்கள் ஒட்டுமொத்த அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் தபால் வாக்கில் வெற்றி பெற்றது நான் சொல்லலீங்க, மூத்த அமைச்சர் துரைமுருகன் சொன்னாரு. வந்த பிறகு 35 மாசம் ஆச்சு, சொன்ன வார்த்தை ஏதாச்சும் ஒன்னாச்சும் நிறைவேற்றிருக்காரா? இதுவரையும் ஒண்ணும் நிறைவேற்றல. தோழர்களே, நண்பர் தமிழ்ச்செல்வன் சொல்லும் போது சிபிஎஸ் எல்லாம் விட்டுடல. நிச்சயமாக தோழர்களே, சிபிஎஸ் ரத்து செய்து பழைய பென்ஷன் கிடைக்கவில்லை என்று சொன்னால், நான் சொன்னது இன்றைக்கு 30,000க்கு மேற்பட்ட அரசு ஊழியர்களும் ஆசிரியர் பெருமக்களும் சிபிஎஸ் ஓய்வு பெற்றிருக்காங்க. அவர்கள் நிலை இன்னைக்கு மென்டல் ஆயிட்டு பிச்சை எடுத்துக்கிற நிலைமைதான். இன்னொரு இந்தோ பத்திரிகையில ஒரு ஆர்டிகல் போட்டிருந்தாரு, இவர் யார் தெரியுமா நம்புகுறி போட்டு, நேற்று வரை அரசு பள்ளியில் ஆசிரியராக பணித்து புரிந்தவர் இன்றைக்கு ஏரி வேலையில் மண் சுமக்கிறார்கள் என்று. அப்போ அவ்வளவு பெரிய அவல நிலைக்கு இந்த ஆட்சியாளர்கள் நம்ம தள்ளிட்டு இருக்காங்க. நம்ம முன்னோர்கள் போராடி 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 இந்த ஓய்வூதியம் இது போன்ற அத்தனை சரண்டர் உட்பட சலுகைகளை பெற்றுக் கொடுத்தார்கள். ஆனால் இன்றைக்கு நாம் நம்ம தலைமுறையினருக்கு என்ன செய்ய போறோம் அண்ணா? நிச்சயமாக தோழர்களே, கடந்த காலங்களில் எப்பெல்லாம் அரசு ஊழியரும் ஆசிரியரும் ஒன்றுபட்டு போட்டு நடத்துறோமோ அப்பெல்லாம் வைக்கப்பட்ட கோரிக்கைகள் வெற்றி பெற்றதான சரித்திர வரலாறு. 88ல ஜாக்டி போராட்டம் மிகப்பெரிய போராட்டம், அதற்கு முன்ன வந்து தனித்தனியா போராட்டம் நடத்தினோம்.
88 அரசு ஊழியரும் ஆசிரியர் இணைந்து போராட்டம் நடத்திய பிறகு மத்திய அரசு கிட்ட சம்பளம் மொத்தம் வாங்கணும். பழைய ஆட்களுக்கு தெரியும், பழைய ஆட்கள் தெரியும். அதற்கு பிறகு மீண்டும் அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் 25 ஆண்டுகள் கழித்து 2003 வந்து சேர்ந்தோம். ஏன் சேர்ந்தோம்? இன்னைக்கு இப்படி என்ன இவர் இன்றைய முதல்வர் மரியாதைக்குரிய ஸ்டாலின் நாம கொண்டு வந்து நமக்கு தலையில மண்ணை அள்ளி போடுறாரோ அதே போல அன்றைக்கு செல்வி ஜெயலலிதாவை முதல்வர் ஆக்கணும். 2001 நாம தாக்கணும். வந்த உடனே அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் 2% 98% வருவாயை அவர்களுக்கு அள்ளி கொடுத்துறோம். ஆகவே மக்களுக்கு ஒண்ணும் செய்ய முடியல, கொஞ்சம் அதனால சில கசப்பான மருந்துகளை தருவோம், அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் பொறுத்துக்கணும்னு சொல்லிட்டு இப்ப என்ன ஆச்சு? அதே போல டிஏவை பிரிஸ் பண்ணாங்க, சரண்டரை கட் பண்ணாங்க. ஓய்வு பெறுகிற பொழுது கிடைக்கிற ஓய்வூதிய பலன் அத்தனையும் கட்டி வெட்டி சுருக்கி பத்திரமா கையில கொடுத்தாங்க. அன்றைக்கு தான் மீண்டும் அரசு ஊழியர்களும் ஆசிரியர்கள் ஒன்று சேர்ந்து ஜாக்டோஜியோ என்ற பேரமைப்பு உருவாகி 2003 நடத்தினோம்.
கிரியானந்த பேச சொல்லு.
ஒரு நாள் தான் நாம நடத்தினோம், ஒரு நாள் தான் நாம ஸ்ட்ரைக் நடத்தினோம்.
27ஆம் தேதி வர்றேன்னு சொல்லு.
யாரெல்லாம் ஜூலை 2 2003 பள்ளி அரசு அலுவலகங்களுக்கு பள்ளிகளுக்கு வரவில்லையோ அத்தனை பேரும் டிஸ்மிஸ்.
தொடக்கக்கல்வி மன்ற செயலாளர் அவர், மன்ற கல்வி செயலாளர் தெரியல.
இங்க இருக்கிற தமிழ்ச்செல்வன் உட்பட இங்க பல பேர் அந்த டிஸ்மிஸ்ல பட்டியலில் வந்திருக்கோம். மீண்டும் நீதிமன்றத்திலும் நீதிமன்றத்திலும் போராடி அத்தனை பேரும் மீண்டும் வேலைக்கு வந்துட்டோம்.
நாராயணசாமி செயலாளர்.
நம்மை வீட்டுக்கு அனுப்பிய அந்த ஆட்சியாளர்களை நாமெல்லாம் ரொம்ப நாணயமானவங்க. லோன் வாங்கினா வட்டியோட திருப்பி கட்டுறோம், பர்சனல் லோனா விடுமுறை கட்டிடுறோம், தொழில் வரி கட்டிடுறோம், பிப்ரவரி ஆனா இன்கம் டாக்ஸ் கரெக்ட் கட்டிடுறோம் இல்லைங்களா? அந்த நாணயமானவர்கள் வாங்கின அடியை 2004 பாராளுமன்றத்தில் 40 பூஜ்ஜியமாக்கின வரலாறு நிகழ்த்தியது நாம தான். மரியாதைக்குரிய மு க ஸ்டாலின் திரும்பி பார்க்கணும், பார்க்க வச்சிருவோம். அன்றைக்கு அவர்கள் 40 பூஜ்ஜியமானாங்க. ஆனால் 40 டெபாசிட் வழங்க மாட்டீங்க. அரசு ஆசிரியர் வயிற்று அடித்தால் நீங்கள் தந்த வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை என்று சொன்னால் 40 டெபாசிட் வாங்க மாட்டீங்க. உங்களை வெற்றி பெற வைக்கவும் தெரியும், தூக்கி வீசவும் தெரியும் இந்த வர்க்கத்துக்கு. ஆக ஒட்டுமொத்த அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் மனசு வைத்தால் நீங்கள் செய்வோம். ஆக இன்னும் உங்களால் நம்புறோம். ஏன் என்று சொன்னால் கடந்த 10 ஆண்டுகளாக எங்களுடைய கோரிக்கைகளை ஏறெடுத்து பார்க்காத ஆட்சியை அப்புறப்படுத்தி உங்களை அமைத்திருக்கோம். நீங்க வேணும், நீங்கள் வேணும், நீங்கள் நிச்சயமாக எங்கள் கோரிக்கையை நிறைவேற்றினால் மீண்டும் உங்கள் கனவு பாரத துணை பிரதமர் கனவு காண்றீங்க, கனவை நிறைவேற்றுவோம். ஆனால் நீங்கள் தந்த தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு தந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம் தொடர்ந்து.